Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பூண்டு சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பூண்டு சட்னி செய்யறதுக்கு வெறும் பத்து நிமிஷம் தாங்க ஆகும். டக்குன்னு சட்டு புட்டுன்னு இந்த பூண்டு சட்னியை நம்ம செஞ்சிடலாங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பூண்டு சட்னி எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். இந்த பூண்டு சட்னி செய்யறதுக்கு நம்ம நல்லெண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணவே போகிறோம். முழுக்க முழுக்க இந்த பூண்டு சட்னி செய்யறது அடுப்பு சிம்மில் வச்சு தான் செய்ய போகிறோம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். கடாயில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் ஐம்பது கிராம் வெள்ளை உளுந்து போட்டு அடுப்பை சிம்மிலே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கலர் மாறாமல் நல்லா வதக்குங்க. நம்ம காரத்துக்கு ஏற்ப நாலு காய்ந்த மிளகாய் போட்டுக்குங்க. அது போட்டு அந்த மிளகா வந்து நல்லா உப்பி வர்ற வரையும் வதக்குங்க. அந்த மிளகா கருக விடாதீங்க. சரி, அந்த மிளகா உப்பி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக புளி அதை சேர்த்துப்போம். அந்த புளிப்புத்தன்மை இருந்தால் தான் அந்த பூண்டு சட்னி நல்லாவே இருக்கும். அதனால் கொஞ்சமாக புளி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிக்குங்க. அதுக்கப்புறம் இரநூறு கிராம் பூண்டை உரித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு சிம்மில் வச்சு ஒரு கால் மணி நேரம் நல்லா வதக்குங்க. அந்த பூண்டை வந்து ஒரு கால் மணி நேரம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் வரும், அது போதுங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த பூண்டு சட்னிக்கு தேவையான கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுப்போம். அதுக்கப்புறம் புதினா தழை கொஞ்சம் போட்டுப்போம். கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டுப்போம். பசங்களுக்கு வந்து இந்த கருவேப்பிலை சட்னியில் இருந்ததுன்னா அதை தூக்கி ஓரம் வச்சுட்டு இட்லி தோசை மட்டும் சா சட்னியோட தொட்டு சாப்பிடுவாங்க. ஆனால் இது மாதிரி அரைச்சி கொடுத்தா அவங்களுக்கு தெரியாது, சட்னியோட ஆட்டோமேட்டிக்காக உள்ளே சாப்பிட்ருவாங்க. கல் உப்பு இந்த சட்னிக்கு தேவையான அளவு நம்ம போட்டுப்போம். அவ்வளோதாங்க, நம்ம பூண்டு சட்னிக்கு தேவையான எல்லாத்தையும் நம்ம வதக்கி எடுத்துக்கிட்டோம். சரி, இது கொஞ்ச நாழி ஆற விடணும். அப்போ தாங்க அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த சட்னியை தண்ணி விடாமல் அரைச்சிக்குங்க. அப்போ தான் ரெண்டு நாள் ஆனாலும் கெட்டு போகாது. இந்த சட்னியை ரொம்ப மைய விடாதீங்க. ஒரு எண்பது பர்சன்டேஜ் மைய விடுங்க, அது போதுங்க. அப்போ தான் கொஞ்சம் லைட்டாக கொரகொரன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சரி, தாளிப்புக்கு ரெண்டு ஸ்பூனு எண்ணெயை ஊற்றிக்கிறேன். எண்ணெயை ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக கடுகும் உளுத்த பயிரும் போட்டுக்கிறேன். உளுந்தும் போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சம் கருவேப்பிலையை போடுறேங்க. அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த சட்னியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த எண்ணெயோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. தண்ணி மட்டும் கொஞ்சமாக சேர்த்துங்க. அந்த மிக்சி ஜாரில் அரைச்சோம்ல, அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை அப்படியே அலசி இந்த சட்னியில் ஊற்ற வேண்டாங்க. அவ்வளோதாங்க. ஒரு பத்து நிமிஷம் வதக்கி எடுத்தால் அந்த சட்னியே ரெடிங்க. இது அஞ்சு நாள் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. நல்லா இருக்குதுங்க. இந்த உடம்பு செரிமான பிரச்சனைக்கெல்லாம் நல்லா தீர்வுங்க. கண்டிப்பாக அந்த சட்னியை செஞ்சு பாருங்கள். பூண்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது இட்லி, சப்பாத்தி, தோசைக்கு சூப்பரான காம்பினேஷன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.